Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Iran மேல மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்திட்டோம். நானூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இறந்து போயிட்டாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு படுகாயமும் அடைஞ்சிருக்காங்க. இதை தாண்டி ஈரானினுடைய முக்கியமான இராணுவ தளபதிகளையும் நம்ம கொன்னுட்டோம். அது மட்டும் இல்லாம ஈரானினுடைய முக்கிய விஞ்ஞானிகளையும் நம்ம வந்து போட்டு தள்ளிட்டோம். இதுக்கப்புறமா ஈரான்ல மிகப்பெரிய அளவுக்கான ஆட்சி மாற்றத்தை நம்ம கொண்டுட்டு வரலாம், ஈரானை நம்ம வழிக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவும் இஸ்ரேலும் மிகப்பெரிய ஒரு கணக்கை போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த கணக்கை எல்லாத்தையுமே ஈரானினுடைய மக்களே மிகப்பெரிய அளவுக்கு தவிடுபொடியாக்கியிருக்காங்க. சமீபத்துல ஈரான்ல நடந்த ஒரு முக்கியமான ஒரு பேரணி, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் கலந்திருக்காங்க. லட்சக்கணக்கான மக்கள் வந்து இறந்தவர்களுக்காக மிகப்பெரிய ஒரு பேரணியை கலந்து கொண்டாங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி அந்த நாட்டினுடைய மக்கள் அந்த நாட்டினுடைய ஊடகங்களுக்கு சில கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. அதன் மூலமா அந்த நாட்டினுடைய மக்கள் இன்னும் எந்த அளவுக்கு வலுவா இன்னும் உறுதியோட அந்த நாட்டை வந்து ஆதரிக்கிறாங்க. குறிப்பா ஈரானினுடைய உச்ச தலைவரான Ali Khamenei அவர்களை வந்து எந்த அளவுக்கு வந்து நேசிக்கிறாங்க அப்படின்றது அதன் மூலமாக நமக்கு தெளிவா தெரியுது. அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு அப்புறமா அந்த நாட்டினுடைய மக்கள் அந்த நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கு அதிருப்திக்கு உள்ளாவாங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேலும் சரி அமெரிக்காவும் மிகப்பெரிய ஒரு தப்பு கணக்கை போட்டாங்க. iran மக்கள் அந்த நாட்டு ஊடகங்களுக்கு தெரிவித்த கருத்துக்கள் என்ன? இஸ்ரேலினுடைய ஊடகமே ஒரு விஷயத்தை வெளிப்படையாக போட்டு உடைச்சிருக்காங்க. இஸ்ரேல் எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை மறைச்சிருக்காங்கன்றது. இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.
முதல்ல ஈரானினுடைய ஒரு பழங்குடி, அவர் தெஹரானிலிருந்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கிலோமீட்டரை தாண்டி வந்திருக்காரு. ஈரானினுடைய குசெஸ்தான் அப்படின்ற ஒரு மாகாணத்திலிருந்து அந்த பேரணியை கலந்துக்கிறதுக்காக வந்திருந்தாரு. அவர்கிட்ட அந்த நாட்டினுடைய செய்தியாளர் ஒரு கேள்வியை கேட்கிறாரு. ஐயா, இன்னைக்கு நீங்க இந்த மாவீரர் இறுதி ஊர்வலத்துக்கு வந்திருக்கீங்க, நீங்க இந்த ஊர்வலத்துக்கு வருவதற்கான முக்கிய நோக்கமா அமைவது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் சொன்ன பதில் என்னன்னா, நான் குசேஸ்தான் மாகாணத்திலிருந்து தெஹ்ரானுக்கு வந்திருக்கேன். இந்த மாவீரர்களுடன் நம் உறவை உறுதிப்படுத்தவும் நம் தலைவரான இமாம் அலி கொமேனியை தனியாக விடக்கூடாது என்பதற்காகவும் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம நம்ம ஈரானியர்கள் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இப்படி ஒரு கூட்டத்தை பார்க்கணும் அப்படின்னு நான் விரும்புறேன், அதற்காகவும் இந்த ஒரு பேரணிக்கு நான் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமா அமைஞ்சது அப்படின்றத சொல்லியிருக்காரு. இதை தாண்டி அவர்கள் நம் சேனை தலைவர்களை கொன்றாலும் நம்ம கிட்ட இன்னும் ஆயிரக்கணக்கான தலைவர்கள் இருக்காங்க. நாங்கள் ஈரானியர்கள், எங்கள் புனித பாதுகாப்பு போரில், அதாவது எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சதாம் ஹுசேன் நடத்திய மிகப்பெரிய ஒரு தாக்குதல்லையே நம்ம வந்து மிகப்பெரிய அளவுக்கு போராடினோம். அப்படி இருக்கும்போது இந்த தாக்குதல் எல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு அந்த இடத்துல அவர் பதிவு பண்றாரு. நாங்க மண்ணு கூட சாப்பிட்டுருவோம், ஆனால் எங்கள் மண்ணை அந்நியர்கள் வந்து ஆக்கிரமிக்கிறத ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றதையும் வந்து இறுதியாக அவர் பேசி முடிக்கிறாரு. இதன் பிறகு ஈரானியர்களினுடைய மாணவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு அந்த பேரணிக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. அந்த பேரணி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. பக்கத்துல ஒரு இடத்துல வந்து ஒரு மேடை அமைச்சு Shahrif and I love fight the Zionist regime அப்படின்னு, நான் ஒரு மாணவி, ஜியோனிச ஆட்சிக்கு எதிராக தொடர்ந்து நான் போராடுவேன் அப்படின்றதையும் அந்த இடத்துல அவங்க பதிவு பண்றாங்க. இதன் பிறகு அதே ஷரீஃப் யூனிவர்சிட்டியினுடைய ஒரு மாணவி கிட்டையும் ஒரு செய்தியாளர் ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அதுல அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, ஜியோனிச ஆட்சியாளர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது என்னன்னா, இந்த போர் அப்படின்ற ஒரு விஷயம் சாமானிய ஈரானிய மக்களை நோக்கியதாக கிடையாது, இராணுவத்துக்கு எதிராகத்தான் இந்த போர் அப்படின்றத வந்து நாங்கள் செய்யறோம் அப்படின்றத அந்த செய்தியாளர் கேட்டிருந்தாங்க. ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இந்த போர் அப்படின்றது வந்து ஒரு நியாயப்படுத்தும் விதமாக நாங்கள் வந்து பொதுமக்களை நோக்கி எந்தவித தாக்குதல் நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சில தேன் தடவிய வார்த்தைகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதைத்தான் அந்த செய்தியாளர் வந்து அந்த மாணவி கிட்ட கேட்கிறாங்க. அதற்கு அந்த மாணவி சொன்ன ஒரு பதில் என்ன அப்படின்னா, அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்துக்கு உள்ளாகி இருக்காங்க. இறைவனின் பிரதிநிதி கூறியதை போல் அவர்கள் ஈரானிய மக்களை புரிந்து கொள்ளவில்லை. இந்த உணர்வு பற்றிய புரிதலின்மையால் அவர்கள் மிகப்பெரிய ஒரு தவறை செய்துவிட்டார்கள். அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. எங்கே ஒரு முக்கியமான எல்லை ஆபத்தில் இருக்கிறதோ அங்கே ஈரானிய மக்கள் அனைவரும் பெரியவர்களிலிருந்து சிறியவர்கள் வரைக்கும் எங்க நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் சொல்லிட்டு அந்த மாணவி குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் ஒரு கேள்வி வந்து கேட்கப்படுது, நீங்க இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கான ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு. நான் ஷெரீப் பல்கலைக்கழகத்தின் மாணவி. நான் என்னை ஒரு பொறுப்பு மிக்க நபராக எண்ணுகிறேன். என் நாட்டிற்காக உயிரை கூட கொடுப்பதற்கு தயாராக இருப்பவள். அதற்காக நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்துள்ளேன். என் பொறுப்பை இந்த மக்களுக்காகவும் இந்த நாட்டிற்காகவும் கொடுக்க நான் எடுத்துக்கொண்ட உறுதி, என் உயிர் உள்ளவரை என் நாட்டிற்காக போராடுவேன் என்ற உறுதியான ஒரு உறுதிமொழியை எடுத்திருக்கேன் அப்படின்றதையும் அந்த மாணவி பதிவு பண்றாங்க. ஒரு பக்கம் ஈரானிய பொதுமக்கள் இந்த மாதிரியான ஒரு கருத்துக்களை தெரிவிக்க, ஈரானினுடைய வான்படை அதிகாரி ஒருத்தர் மிகப்பெரிய அளவுக்கு தீக்காயங்களோட மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. மிகப்பெரிய அளவுக்கான சிகிச்சையும் ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், அவ்வளவு வலியிலையுமே அவர் அந்த நாட்டுக்காக ஒரு விஷயத்தை பதிவு பண்ண விரும்புறாரு. அது என்னன்னா, இந்த மண்ணுக்கும் இந்த நீருக்கும் நான் சத்தியம் செய்கிறேன். நாங்கள் இந்த மண்ணில் பிறந்து வளர்ந்தவர்கள். இந்த மக்களின் பெயராலும் நான் சத்தியம் செய்கிறேன். நாங்கள் எங்கள் கடமையை செய்தோம். நாங்கள் அனைவரும் ஒன்றாக நின்றோம், ஒன்றாக நின்றோம் இந்த நிலத்தையும் இந்த நாட்டையும் காப்பதற்காக. ஏனென்றால் நாளை உங்கள் முன் வெட்கப்படக்கூடாது என்பதற்காக நாங்கள் ஒன்றாக நின்றோம். இறைவனின் சாட்சியாக வைத்து சொல்கிறேன், மீண்டும் போருக்கு போக நேர்ந்தால், மீண்டும் எந்த இடத்திற்கு நான் தேவைப்பட்டாலும் நான் தயாராக இருக்கிறேன். நான் ஒரு இராணுவ வீரன். உங்களுக்கு என் உயிரையும் அர்ப்பணிக்க தயார். இந்த நிலத்திற்காக நான் சத்தியம் செய்கிறேன் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. ஈரானியர்களினுடைய இந்த கருத்தும் சரி, அல்லது ஈரானிய அரசினுடைய கருத்தும் சரி, ஒரு விஷயத்துல தெளிவா இருக்காங்க. எங்களுக்கு இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய அந்த ஜியோனிச அரசு தான் எங்களுடைய எதிரியே தவிர இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஈரானிலிருந்து ஒருவர் ஒரு பதிவை போட்டிருக்காரு. Did you know there are Jews in Iranian army that defend Iran against the Israeli terrorist regime? அதாவது இஸ்ரேலினுடைய இராணுவத்திலேயே எத்தனையோ ஈரானிய யூதர்கள் இருக்காங்க அப்படின்றதையும் அந்த இடத்துல அவர் பதிவு பண்றாரு. இது மட்டும் இல்லாம சதாம் ஹுசேன் ஏற்படுத்திய மிகப்பெரிய ஒரு தாக்குதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருடம் ஈரானுக்கும் ஈராக்குக்குமான அந்த போர்லையுமே எத்தனையோ யூதர்கள் எங்களுக்காக போராடினாங்க அப்படின்றதையும் ஈரானியர்கள் பதிவு செய்ய தவறல. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் ஈரானிய மக்களினுடைய இந்த உறுதியானது எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது இதன் மூலமாக நமக்கு தெளிவா தெரியுது. சமீபத்துல கூட அமெரிக்கா ஒரு விஷயத்த பதிவு பண்ணிட்டு வந்தாங்க. ஈரான்ல ஆட்சியை வந்து அகற்றணும், அது தொடர்பாக மிகப்பெரிய ஒரு ஆலோசனை அமெரிக்காவில் நடந்தது. ஆனால் அமெரிக்காவுக்கு ஒரு விஷயம் தெரியல. அது என்ன அப்படின்னா, ஒருவேளை கொமேனி அவர்களை ஆட்சியை விட்டு அகற்றினாங்க அப்படின்னா அந்த இடத்துல யாரை வந்து ஆட்சி தலைவராக வந்து அவங்க நியமிப்பாங்க, எங்கிருந்து அவங்க வந்து ஆட்களை கூட்டிட்டு வருவாங்க? ஏன்னா ஈரானை பொறுத்த வரைக்கும் சாமானிய மனிதர் கூட அமெரிக்காவினுடைய கொள்கையவோ அல்லது இஸ்ரேலினுடைய கொள்கையவோ ஏற்றுக்கொள்ளாத ஒரு நபர்களா இருக்காங்க. அதனால தான் ஈரானினுடைய இராணுவமும் சரி, ஈரானினுடைய அரசும் சரி இந்த அளவிற்கு ஒரு பலமாக இருப்பதற்கான ஒரு முக்கியமான காரணம்.
ஏன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அமெரிக்கா உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு வல்லரசு, இராணுவத்திலையும் சரி பொருளாதாரத்திலையும் சரி. இப்படி அமெரிக்கான்ற ஒரு நாட்டுக்கு எதிராகவே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அமெரிக்காவினுடைய ஏர்பேசஸை வந்து அமெரிக்கா கிட்ட சொல்லியே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை iran வந்து நடத்த முடியுது அப்படின்னா, அந்த நாட்டினுடைய மக்களின் ஆதரவு இல்லாம வெறும் இராணுவ பலத்தால மட்டுமே ஜெயிக்க முடியாது. அப்படி இராணுவ பலம் தான் ஒரு அளவுகோல் அப்படின்னா அமெரிக்கா வியட்நாம் போர்ல மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஈரானின் மேலேயே மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் நடத்தியிருக்கணும்ல. ஆனால் அந்த நாட்டின் மக்களினுடைய உறுதி அப்படின்றது தான் இன்றைக்கு வரைக்கும் ஒரு வலுவானதா இருக்கு. இதை தாண்டி அந்த நாட்டினுடைய மக்கள் மற்றும் அரசுன்றதை தாண்டி ஈரானினுடைய அந்த இஸ்லாமிய புரட்சி படை அப்படின்ற ஒரு படை இருக்கு. அவர்கள் மக்களிடம் கருத்தியல் ரீதியாக மிக வலுவாக இருக்காங்க. இந்த மூன்று பேரினுடைய ஒத்துழைப்பு தான் இன்றைக்கு அந்த நாடு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பலம் மிக்கதாக இருக்கு. பொதுவாக தேசப்பற்று அப்படின்ற ஒரு விஷயம் போலியாக மக்களை திசை திருப்புவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியா அரசுகள் வந்து பயன்படுத்துவாங்க. ஆனால் iran மக்களினுடைய அந்த நாட்டு பற்றுன்றது உண்மையாகவே அந்த மக்களுக்கானதாக இருக்கு அப்படின்றது இதன் மூலமா நமக்கு தெளிவா தெரியுது. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, iran நடத்திய ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் இருக்கு இல்லையா, இது இஸ்ரேல்ல எந்த அளவுக்கான பாதிப்புகள் உண்டாயிருக்குன்னு சொல்லி நம்ம கடந்த காணொலிகளை நிறைய நம்ம பேசியிருக்கோம். ஆனால் இஸ்ரேலினுடைய ஒரு முக்கியமான ஊடகம் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இஸ்ரேலினுடைய சேனல் தேர்ட்டீன் அப்படின்ற ஒரு ஊடகம், அதுல அவங்க பதிவு பண்ற விஷயம் என்னன்னா, எத்தனையோ தாக்குதல் அப்படின்றது இஸ்ரேல்ல நடந்திருக்கு. இந்த குறிப்பாக இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான இந்த தாக்குதல்ல iran பல இடங்கள்ல வந்து குறி வச்சு தாக்கியிருக்காங்க. சில முக்கியமான கட்டிடங்கள், அதாவது பொருளாதார ரீதியாகவும் சரி அல்லது இஸ்ரேலினுடைய இராணுவ தளமா இருக்கட்டும், இந்த மாதிரியான இடங்கள்ல குறி வச்சு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆனால் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை வெளியில சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான நிபந்தனைகளை வந்து விதிச்சிருந்தாங்க. அதுவும் அந்த நிபந்தனை வந்து அவங்க சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி இப்படி ஒரு அழுத்தத்தை வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவர் பதிவு பண்றாரு. எது எப்படியா இருந்தாலும் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்புன்றது இந்த ஒரு ஈரானினுடைய தாக்குதல் மூலமாக நடந்திருக்குன்னு சொல்லி இஸ்ரேலினுடைய ஊடகவியலாளரே சொன்னது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்சியாக இருக்கு. iran மக்களினுடைய இந்த பேரணி குறித்தும் iran மக்களினுடைய இந்த வலுவான கருத்து குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் minnambalam. நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.